Hello everyone, welcome to my channel. March மாதம் யூஎஸ்ஆல கனேடியன் குட்ஸுக்கு மேலே போட்ட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டெரஃபு பிறகு இங்கே இருக்கிற grocery ஸ்டோர், grocery ப்ரைஸ்ல எல்லாம் என்னென்ன சேஞ்சஸ் வந்திருக்குன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. கனடாவில் எல்லா சூப்பர் மார்க்கெட்லுமே க்ரோசரிஸ் ப்ரைஸ் எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது. மெயின்டெனன்ஸ், குவாலிட்டி தக்கன மாதிரி கூடி குறைவாக தான் இருக்கும். அதால் நான் ரெண்டு மூணு சூப்பர் மார்க்கெட்டில் போய் இந்த டேக்ஸுக்கு பிறகு க்ரோசரிஸ் ப்ரைஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறேன். ஃபஸ்ட்டாக மெட்ரோக்கு வந்திருக்கிறேன். மற்ற சூப்பர் மார்க்கெட்டோட கம்பேர் பண்ணிக்க இங்கே நார்மலாகவே ப்ரைஸ்கள் கொஞ்சம் கூடவாக தான் இருக்கிறது. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டெரஃபுக்கு பிறகு கனடாவில் இருக்கிற மோஸ்ட்லி எல்லா grocery ஸ்டோர்லேயும் ஒரு சேஞ்ச் கொண்டு வந்திருக்கணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கனேடியன் ப்ராடக்ட் எல்லாத்துக்கு பக்கத்துலேயும் மேப்பிள் லீஃப் இல்லாட்டிக்கு கனேடியன் ஃப்ளாக் போட்ட ஸ்டிக்கர் போட்டு வச்சிருக்கணும். ஸோ நாங்கள் ஈஸியாக கனேடியன் ப்ராடக்டை பார்த்து வாங்கலாம். கனடாவில் இப்படியான குக் பண்ணின மீட்டுகள் எல்லாமே கூட US, பிரசில், தாய்லாண்ட், யூரோப்பியன் யூனியன்ல இருந்தால் இம்போர்ட் பண்ணுறவ. கனேடியன்ஸ் நிறைய பேர் இப்போ யூஎஸ்ல இருந்து வர ப்ராடக்ட்டுகள் எல்லாத்தையுமே நிப்பாட்டிட்டு கனடாவில் மேக் பண்ணுறதில் மட்டும்தான் வாங்கி கொண்டிருக்கணும். அதால தான் கனடாவில் இருந்து செய்கிறதில் ஈஸியாக ஃபைன் பண்ணுறதுக்காக இப்படி மேப்பிள் லீஃப், கனேடியன் ஃப்ளாக்கள் போட்ட ஸ்டிக்கர்களை வந்து அதுகளுக்கு பக்கத்தில் ஒட்டி வச்சிருக்கணும். இங்கே வந்து கொஞ்ச காலமாகவே ஃப்ரூட்ஸுகளோட ப்ரைஸ்கள் எல்லாம் கொஞ்சம் கூடவாக தான் இருக்குது. கனடாக்கு மேஜராக ஆப்பிள்ஸை சப்ளை பண்ணுறது யூஎஸ்ஏ தான். அதை விட நியூசிலாந்து, சவுத் ஆஃப்ரிக்காவில் இருந்தெல்லாம் ஆப்பிள்ஸ் கனடாக்கு இம்போர்ட் பண்ணப்படுறது. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸுக்கு பிறகு இன்னும் ஃப்ரூட்ஸுகளோட ப்ரைஸ்கள் ஒன்றும் பெருசாக கூடையில். மெட்ரோவில் வந்து மற்ற சூப்பர் மார்க்கெட்டுகளோட கம்பேர் பண்ணிக்க ஃப்ரூட்ஸுகளோட ப்ரைஸ்கள் எல்லாமே கொஞ்சம் கூடவாக தான் இருக்கிறது. ஸ்வீட் பெப்பர்ஸ் எல்லாம் கொஞ்சம் ப்ரைஸ் கூடி இருக்கு. இதில் ஒன் பேக்கில் த்ரீ பெப்பர்ஸ் வச்சிருக்கணும். மெக்சிகோன்னு போட்டிருக்கு. மற்ற சூப்பர் மார்க்கெட்டுகள்லையும் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பெப்பர்ஸ் எல்லாம் கொஞ்சம் ப்ரைஸ் கூடி இருக்கு. கார்லிக் ப்ரைஸும் கூடி இருக்குது. இங்கே வந்து one pound garlic six ninety nine போட்டிருக்கணும்.
நார்மலாக ஸ்ப்ரிங் டைமில் காலிஃப்ளவர் எல்லாம் சிக்ஸ் டாலர்ஸ் அப்படி இருக்கிறது. இது யூஎஸ்ஏலேருந்து வந்திருக்கு. டூ டாலர்ஸ் ஆஃப் போட்டும் பழுதா போய் கொண்டிருக்கிறபடியாக எக்ஸ்ட்ராவாக தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபும் போட்டும் ஒருத்தருமே வாங்கினோம் இல்லை. இந்த டேக்ஸுக்கு பிறகு ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் இந்த ப்ரைஸ்கள் வந்து கூடுமென்னு சொன்னவ. ஆனால் இங்கே கனேடியன்ஸ் ஒருத்தருமே அங்கே இருந்து வர்றதெல்லாம் வாங்காதபடியாக இதுகள் எல்லாமே பழுதா போய் ஆஃப்கள் போட்டு கொண்டிருக்கிறேன். கனடாவுக்கு டொமேட்டோஸ், கியூக்கம்பர்ஸ் எல்லாம் மேஜராக சப்ளை பண்ணுறது மெக்சிகோ தான். யூஎஸ்ல இருந்து கொஞ்சமாக தான் இங்கே வர்றது. அதால் அதுகள ப்ரைஸில் வந்து பெருசாக இன்னும் ஒரு சேஞ்சஸும் வரையில. ப்ரெட்டுகள ப்ரைஸ்கள் எல்லாம் சரியாக கூடியிருக்கு. கோவிட்டுக்கு முதலெல்லாம் ஒரு பிரெட் ஒன் நைன்டி நைனுக்கு வாங்கலாம். இப்போ ஒரு ஹோல் வீட் பிரெட் வாங்குறேன்டா த்ரீ நைன்டி நைன்ல இருந்து ஃபைவ் நைன்டி நைன் வரைக்கும் போட்டிருக்கணும். பிரெட்டுகள ப்ரைஸ் கூடினதுக்கு எனர்ஜி, டிரான்ஸ்போர்ட்டேஷன், லேபர் காஸ்ட் தான் ரீசனாக சொல்லினோம். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டெரஃபுக்கு பிறகு இன்னும் ஒரு கொஞ்ச நாளால் பிரெட்டுகள ப்ரைஸ்கள் எல்லாம் இன்னுமே கூட போகுது. எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே இன்டர்நேஷ்னல் ஃபுட்டுகள் எல்லாம் ஒரு ஐலில் வச்சிருப்பினோம். அந்த ஐல்லையுமே கனேடியன் ப்ராடக்ட்டுகள் பக்கத்தில் லேபிள் பண்ணி வச்சிருக்கணும். இந்த டேக்ஸுக்கு முதலெல்லாம் கன்சூமர்ஸ் ப்ரைஸ்களை பார்த்து தான் ஷாப் பண்ணுவினோம். இப்போ டைம் எடுத்து நின்று லேபிள்களை பார்த்து யூஎஸ்ல இருந்து வர்றதில் நிப்பாட்டிட்டு கனேடியன் பிராண்டுக்கு சப்போர்ட் பண்ணி வாங்கி கொண்டிருக்கணும். கேனுகளில் வர சோஸ், டொமேட்டோஸ், ஒலிவ்ஸ், பிக்கிள்ஸ் எல்லாம் கூட கனேடியன் ப்ராடக்டாக தான் இருக்குது. அது இந்த ப்ரைஸில் வந்து பெருசாக ஒன்றும் கூடையில். சில கேன் ஃபுட்டுகள் எல்லாம் வந்து சேல் போட்டு இன்னும் ப்ரைஸ்கள் எல்லாம் குறைச்சி வச்சிருக்கணும். ஒலிவ் ஆயிலின் ப்ரைஸ்கள் எல்லாம் இந்த டேக்ஸுக்கு பிறகு கொஞ்சம் கூட போகுதுன்னு சொல்லியிருந்தவ. ஆனால் இதில் வந்து கொஞ்சம் டிஸ்கவுண்ட் போட்டு வச்சிருக்கணும். அதே நேரம் Canadian brand sunflower oil, canola oil எல்லாம் சின்ன பாட்டில்ஸ் இந்த ப்ரைஸே கொஞ்சம் கூடி இருக்குது.
எக்ஸுன்ற ப்ரைஸுமே நல்லா கூடி இருக்கு. இப்போ இல்லை, ஒரு டூ த்ரீ இயர்ஸாகவே twenty five cents fifty cents கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி இப்போ எல்லா பிராண்ட் எக்ஸுமே வந்து நல்லா ப்ரைஸ் கூடி இருக்குது. நிறைய இடத்துல சில பிராண்ட் கனேடியன் ப்ராடக்டுகள் எல்லாம் குயிக்காகவே முடியுது. யூஎஸ்ல இருந்து வர ப்ராடக்டுகளை வாங்கி கொண்டிருக்கிறவ அதை நிப்பாட்டிட்டு இப்போ இங்கால இருக்கிறதெல்லாம் வாங்கிக்க குயிக்காகவே சில பிராண்டுகள் எல்லாம் முடிஞ்சிடுது. மோஸ்ட்லி இதில் இருக்கிற எல்லா பிராண்ட் யோகட்ஸுமே கனடாவில் மேக் பண்ணுறது தான். ஆக்டிவியா, லிபர்ட்டி எல்லாமே கனேடியன் பிராண்ட் யோகட்ஸ். ஒரேஞ்ச் ஜூஸ்களோட ப்ரைஸ் எல்லாம் கொஞ்சம் கூடி இருக்குது. அமெரிக்காவில இருந்து தான் கனடாவுக்கு கூட ஒரேஞ்ச் ஜூஸ், ஒரேஞ்ச் எல்லாம் இம்போர்ட் பண்ணப்படுறது. கனேடியன்ஸ் கூட விரும்பி வாங்குற ட்ராபிக்கானா, சிம்பிளி ஒரேஞ்ச் எல்லாம் அமெரிக்காவிலேருந்து தான் இங்கே வாரது. அதுன்ற ப்ரைஸ் எல்லாம் கொஞ்சம் கூடி இருக்குது. சீஸ்களும் யூஎஸ் வேறு கண்ட்ரியில் இருந்து கனடா இம்போர்ட் பண்ணினாலும் நிறைய கனேடியன் பிராண்ட் சீஸ்களும் இருக்குது. ஃப்ளேவர் சீஸ்களோட ப்ரைஸ்கள் எல்லாம் அதுக்கு போடுற இன்க்ரீடியன்ஸுன்ற கோஸ்டால் நல்லா ப்ரைஸ் கூடி இருக்குது. நார்மலான Canadian brand Selection, Black Diamond, Armstrong சீஸ்களோட ப்ரைஸ்கள் எல்லாம் பெருசாக கூடையில். மீட்டுகளோட ப்ரைஸ் எல்லாம் கொஞ்ச காலமாகவே நல்லா கூடி இருந்தது. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸு பிறகு உடனே ஃபுட்டுகளோட ப்ரைஸ் எல்லாம் பெருசாக கூடையில். இப்போ ஏப்ரல்லேருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக கூட போகுது. மீட்டுகளோட ப்ரைஸுமே வந்து இன்னும் நல்லா கூட போகுது. மேப்பிள் லீஃப் எல்லாம் கனேடியன் மீட் கம்பெனி. இனி இந்த சம்மர் வந்தாண்டா டிரெக்டாகவே போய் ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டில் வந்து மீட்டுகளை எல்லாம் வாங்கினா கொஞ்சம் சீப்பாக வாங்கலாம். ஒரு பக்கம் கனேடியன் சூப்பர் மார்க்கெட்டுகளில் மீட்டுகளோட ப்ரைஸ் கூடி இருந்தாலும் ஸ்ரீலங்கன் grocery ஸ்டோர்ஸில் மீட்டுகளோட ப்ரைஸ் குறைஞ்சிருக்கு. நவம்பர் டிசம்பர்ல எல்லாம் ஒன் பவுண்ட் ஆட்டிறைச்சி வந்து சிக்ஸ்டீன் நைன்டி நைனுக்கு செல் பண்ணி கொண்டு இருந்துச்சுன்னா இப்போ ஒன் பவுண்ட் நைன் நைன்டி நைனுக்கு போட்டிருக்கணும். ஓரளவுக்கு மேலே ப்ரைஸ்கள் கூடைக்க ஒருத்தருமே வாங்க மாட்டினோம். அதால் இப்போ ப்ரைஸில் வந்து குறைச்சி போட்டிருக்கணும். அது மாதிரி தான் ஃபிஷ்களுமே வந்து சில சில ஃபிஷ்கள் எல்லாமே வந்து கொஞ்ச நாளைக்கு முதல் சரியான ப்ரைஸாக இருந்தது. இப்போ அதுகளோட ப்ரைஸும் கொஞ்சம் குறைவாக இருக்குது.
அடுத்ததாக நோ ஃப்ரில்ஸ் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறேன். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸுக்கு பிறகு இங்கே ப்ரைஸ்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மற்ற சூப்பர் மார்க்கெட்டுகள் சிலதோட கம்பேர் பண்ணிக்க இங்கே வந்து ப்ரைஸ்கள் எல்லாம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கிறது. நோ ஃப்ரில்ஸில் வெஜிடபிள்ஸ் இந்த ப்ரைஸ்கள் எல்லாம் பெருசாக கூடின மாதிரி தெரியல. ஒன்று ரெண்டு வெஜிடபிள்ஸ் இந்த ப்ரைஸ்கள் வந்து கொஞ்சம் கூடி இருக்குது. கனடாவுக்கு வந்து சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு மேலே அமெரிக்காவிலேருந்து தான் வெஜிடபிள்ஸ் வாரது. இனி இனித்தான் இந்த வெஜிடபிள்ஸ் இந்த ப்ரைஸ்கள் எல்லாம் எப்படி கூட போகுதுன்னு தெரியும். நான் வந்து இந்த பெரிய பேக் ஸ்பினாச் தான் வாங்குறேன். நான் இது எந்த கண்ட்ரிலேருந்து வந்தேன்ட்டு பெருசாக கிளியராக ஒரு இன்ஃபர்மேஷனும் இல்லை. சின்ன பேக் வந்து கனடாண்டு போட்டிருக்குது. கனேடியன் லேபிள் ஒன்றும் ஒட்டாதபடியாக சில சாமான்கள் வந்து பார்த்து வாங்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ எல்லா சூப்பர் மார்க்கெட்லும் இன்னும் ஒரு சேஞ்சும் கொண்டு வந்திருக்கணும். பாப்புலர் பிராண்டுகளை வந்து உள்ளுக்கு வச்சுட்டு கனேடியன் பிராண்டுகளை வெளியில் ஷெல்ஃபில் தெரிகிற மாதிரி வச்சிருக்கணும். இதில் வந்து லோண்ட்ரி டிட்டர்ஜென்ட், சோப், ப்ளீச்சுகள் எல்லாமே கனேடியன் பிராண்டுகளை வெளியில் ஷெல்ஃபில் தெரிகிற மாதிரி வச்சிருக்கணும். பீனட்ஸை மேஜராக கனடாக்கு சப்ளை பண்ணுறது us தான். கிராஃப்ட் பிராண்ட் பீனட் பட்டர் கனேடியன்ஸின் ஃபேவரட் பிராண்ட். இது வந்து Canadian based U S brand company. இந்த பீனட் பட்டரை செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுற பீனட்ஸ் வந்து அமெரிக்காவிலேருந்து வரபடியாக இந்த பிராண்டை வாங்குறதையும் கனேடியன்ஸ் குறைச்சிருக்கணும். எல்லா ஐல்ஸ்லையுமே பார்த்தேன் cookies, chocolate, snacks and Canadian made, Canadian ப்ராடக்டுகள் எல்லாத்துக்கு பக்கத்துலேயும் கனேடியன் லேபிள்ஸ் போட்டு வச்சிருக்கணும். ப்ரைஸுகள்லையும் பெருசாக ஒரு சேஞ்சஸும் இன்னும் வரையில. அடுத்ததாக ரியல் கனேடியன் சூப்பர் ஸ்டோருக்கு வந்திருக்கிறேன். இங்கே ப்ரைஸ்கள் எல்லாமே கூடவாக தான் இருக்கிறது. இந்த டேக்ஸுக்கு பிறகு என்ன மாதிரி ப்ரைஸ்கள் சேஞ்ச் பண்ணியிருக்கேன்னு பார்ப்போம். இதில் ஸ்ட்ராபெரிஸ் us, மெக்சிகோ ரெண்டு கண்ட்ரீஸில் இருந்தும் வந்த ஒன் பவுண்ட் கண்டெய்னர் வந்து ஒன் நைன்டி ஃபோருக்கு போட்டிருக்கணும். அதே மாதிரி மெக்சிகோவில் இருந்து வந்த டூ பவுண்ட்ஸ் கண்டெய்னர் வந்து நைன் நைன்டி நைனுக்கு போட்டிருக்கணும். ஸ்ட்ராபெரிஸின் ப்ரைஸ்கள் எல்லாம் நல்லா கூடுமென்னு சொல்லியிருந்தவ. கூட கனடாவுக்கு யூஎஸ்லேருந்து தான் இங்கே வாரது. ஆனால் அங்கே இருந்து வாரதில் வந்து கனேடியன்ஸ் பெருசாக வாங்காதபடியாக பழுதாக போய் கொண்டிருக்கு. அதால் யூஎஸ்லேருந்து வர ஸ்ட்ராபெரிஸின் ப்ரைஸும் வந்து நல்லா குறைஞ்சிருக்கு.
லீஃப் வெஜிடபிள்ஸுன்ற ப்ரைஸ்கள் எல்லாம் இங்கே சரியாக கூட்டியிருக்கணும். பஞ்ச் ஆஃப் பீட்ரூட் வந்து டூ டாலர்ஸுக்கு வாங்கக்கூடிய மாதிரி இருந்தது. இங்கே வந்து யூஎஸ்லேருந்து வந்தது ஃபைவ் நைன்டி நைன் போட்டிருக்கணும். அது மாதிரி மெக்சிகோலேருந்து வந்த வெஜிடபிள்ஸுன்ற ப்ரைஸும் வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒவ்வொரு சூப்பர் மார்க்கெட்லும் ஒவ்வொரு ப்ரைஸில் போட்டிருக்கணும். நோஃபில்ஸ்ல எல்லாம் வெஜிடபிள்ஸுன்ற ப்ரைஸ்கள் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. சீரியல் எல்லாம் எவ்வளோதான் ப்ரைஸ் கூடி இருந்தாலும் கட்டாயமாக எல்லாருமே வாங்குவினோம். கொஞ்சம் காலமாகவே இது இந்த ப்ரைஸும் நல்லா கூடி இருந்தது. ஆனால் சிக்னிஃபிகன்ட்லி இப்போ பெருசாக கூடின மாதிரி தெரியல. காஃபியெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட கனேடியன் பிராண்ட் தான் நிறைய ஷெல்ஃபுகளில் வச்சிருக்கணும். இதுகள ப்ரைஸும் வந்து ஆல்ரெடி கிளைமேட் சேஞ்ச், டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட்டு கொஞ்சம் கூடித்தான் இருந்தது. இந்த டேக்ஸு பிறகு பெருசாக இன்னும் கூடையில். இந்த twenty five percent tax Canadian குட்ஸுக்கு மேலே இம்போஸ் பண்ணப்பட போதுன்றோடனே எல்லாருக்குமே ஒரு பயம் இருந்தது, திருப்பவும் grocery ப்ரைஸ்கள் எல்லாம் சரியாக கூட போகுதுண்டு. ஆனால் எக்ஸ்பெக்ட் பண்ணின அளவுக்கு பெருசாக கூடையில். அதுக்கு ரீசன் வந்து கனேடியன்ஸ் அமெரிக்கன் ப்ராடக்டுகள் எல்லாம் வாங்காமல் விட்டது தான். அதால் ஆல்ரெடி ஸ்டாக்கில் இருந்த ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் பழுதாக போய் கொண்டிருந்தபடியாக அது அந்த ப்ரைஸ்கள் எல்லாம் குறைச்சி போட்டு கொண்டிருந்தவ. லாஸ்ட் வீக் எல்லாம் பார்த்தேன் ரெண்டு மூணு சூப்பர் மார்க்கெட்டுகளில் இன்வென்டோரி செய்து கொண்டிருக்கிறேன். இனித்தான் கன்சூமருண்ட தேவைக்கு தக்கின மாதிரி இந்த ப்ரைஸ்களை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவினோம். இப்போ ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு தான் இனி இந்த கனேடியன் பிராண்டுகளை கூட வாங்கி கொண்டிருக்கிறபடியாக அது அந்த ப்ரைஸ்கள் எல்லாம் கூடும். Twenty five percent tariff பிறகு யூஎஸ்ல இருந்து வர ப்ராடக்டுகளோட ப்ரைஸ் தான் கூடுமென்று பார்த்தா ஸ்ரீலங்கன் இந்தியன் grocery ஸ்டோர்ஸ்ல எல்லாம் ரைஸுகளோட ப்ரைஸுமே கொஞ்சம் கூடி இருக்குது. இப்படித்தான் ஏப்ரல் மந்தில் கனடாவில் இந்த ப்ரைஸ்கள் எல்லாமே இருக்குது. இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye.